கன்னி ராசிக்காரர்களுக்கே தெரியாத ஒரு அற்புதமான குணம் ஒன்று இருக்கு. இதை நிறைய யூகித்த கன்னி ராசிக்காரர்கள் மிகப்பெரிய சாதனையாளர்களாக, கோடீஸ்வரர்களாக வாழ்க்கையில உயர்ந்திருக்கிறாங்க. அதாவது எந்த கணக்கு வேணாலும் போடலாம். ஒருத்தர் மனக்கணக்கு போடுறாங்க பாருங்க, அந்த மனக்கணக்கு போடுவதிலே கன்னி ராசிக்காரர்கள் மகத்தான சிந்தனை உள்ளவர்கள். இவர்களுடைய அந்த ஆழமான கணக்கை யாருமே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு பிரச்சனைக்குரிய நேரத்தில் அப்படியே சைலண்டாக கூட்டி கழிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த கூட்டி கழிச்சு போடுற விடையை வந்து யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் பர்ஃபெக்டாக இருக்கும். வாழ்க்கை கணக்கை போடுவதிலே கைதேர்ந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அப்போ இவர்களுக்கு முதல்ல அந்த ஒரு 3 கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 3 கிரகத்தில் யாரெல்லாம் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னு சொல்றது. இந்த கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பதற்கு முன்னாடி எந்த தொழில் மூலியமா நமக்கு கொடுக்க போறாங்க, எதன் மூலியமா இந்த அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னு ஜோதிடத்துல பார்த்தோம்னா கிரக சேர்க்கைகள், கிரக இணைவு, கிரகத்தோட பார்வை, நீங்க பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் வரக்கூடிய தசாபுத்திகள், இதை வச்சு தான் நம்ம வந்து யோகங்கள் அப்படின்னு சொல்றோம்.